கலைஞர் நூற்றாண்டு பன்னாட்டு மருத்துவ மாநாடு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்று அமைச்சர்கள் தொடங்கி வைத்தனர். மூன்று நாட்கள் நடக்கும் கலைஞர் நூற்றாண்டு பன்னாட்டு மருத்துவ மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் இன்று தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன் மற்றும் தா மோ அன்பரசன் தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், இதயம் காப்போம் போன்ற திட்டங்கள் இந்திய அளவில் பாராட்டை பெற்றுள்ளது. சிறுநீரகம் காப்போம் திட்டத்தால் அறுபது லட்சம் பேர் பயன் அடைந்துள்ளனர். எட்டு லட்சத்து முப்பது பேர் பயன் அடையும் வகையில் தொழிலாளர்களை காப்போம் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. எந்த மாநிலங்களிலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் தான் அதிக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உள்ளது. எட்டாயிரத்திற்கும் மேல் துணை சுகாதார நிலையங்கள், இரண்டாயிரம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தமிழகத்தில் உள்ளது. சுகாதாரத்துறையில் பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட்டு வருகின்றது. மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளின் எண்ணிக்கை இரண்டு ஆண்டுகளில் இருபத்தி ஆறு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஐநூறு நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அறுநூத்தி இருபத்தி ஐந்து மருத்துவ ஆய்வு கட்டுரைகள் இங்கு விவாதிக்கப்பட உள்ளது. இருநூத்தி பத்து பேச்சாளர்கள், இருபத்தி எட்டு வெளிநாட்டு பேச்சாளர்கள் பங்கேற்றுள்ளனர். கொரோனாவால் இளைஞர்கள் இறப்பு நடந்து வருகின்றது. அவற்றை பற்றி எல்லாம் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது.